திசை புத்தி, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். ராசிங்கிறது பொதுவானது. நம்ம அந்த கோச்சார சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஏன்னா சந்திரன் தான் வந்து நம்மளுடைய உடம்பு, மனசு. அப்போ நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருப்பது என்னங்க? மனசும் உடம்பும் தான் நம்மளுக்கு மாறிட்டே இருக்கும். மாறாதது அப்படிங்கிறது லக்னம். நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது மாறாத இருக்கக்கூடியது. அப்போ இந்த உடம்பும் அந்த மனசும் சந்திரன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் நம்மளை இயக்கிறதுனால தான் தசாபுத்தி வழியாக தான் நம்மளை இந்த அதாவது சந்திரன் வந்து இயக்கிட்டே வருவார். அதனாலதான் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் போன வருஷம் நல்லா இருந்தேன், எனக்கு குரு பயிற்சி சூப்பரா இருந்ததுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்தேன். இந்த வருஷம் குரு பயிற்சி சனி பயிற்சிலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் இந்த வருஷம் நல்லா இல்லை. நிறைய பேர்த்துக்கு அந்த கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா நல்லா இருக்கும்னு ராசிக்கு சொல்லிட்டாங்க, ஆனா எனக்கு ஏன் அந்த பலன் வந்து எனக்கு கிடைக்கல. இப்ப குரு, நம்ம குரு எடுத்துக்கலாம். இப்ப ரிஷப ராசியில குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொதுவா சும்மா ஒரு ஹின்ஸ் மட்டும் நான் சொல்லிட்டு அப்புறம் நான் விளக்கத்துக்கு போயிடுறேன். இப்ப குரு இருக்கார் ரிஷபத்துல. அப்ப ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு யாருக்கெல்லாம் நல்லது கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் கொடுப்பாருன்னு சொல்லியாச்சு. அப்ப ரிஷபத்துக்கு குரு 5ஆம் இடமான கன்னியை பார்க்கிறார், 7ஆம் இடமா விருச்சிகத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையா மகரத்தை பார்க்கிறார் இல்லையா? ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டா, மேடம் ஜாதகம் நான் குரு பயிற்சி வந்தோடனே சொன்னாங்க, உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு, குரு பார்வை வந்துருச்சு, கல்யாணம் ஆயிரும் அப்படின்னாங்க. ஆனா இன்னும் இது வரைக்கும் கல்யாணம் நடக்கல. இப்ப விருச்சிக ராசி, அதே மாதிரி மகர ராசி எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க, குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கும்னாங்க. ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல. எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது. ஏன் நான் எனக்கு மட்டும் நடக்கல? கேள்வி இருக்கு இல்லையா? குரு பாக்குறாருங்கிறாங்க, குரு பார்வை வந்துருச்சுங்கிறாங்க, திருமணம் பண்ணலாங்கிறாங்க. ஆனா எனக்கு திருமணம் பார்த்தா அமையல, அல்லது குழந்தை பாக்கியம் அமையல, அல்லது எனக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறப்பதான் அந்த தசா புத்தி. அப்ப உங்களுடைய லக்னத்துக்கு எந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்? இப்ப நீங்களே பார்த்துக்கலாம். நான் வந்து போன கடந்த ஒரு, ஏன்னா இப்ப எல்லாரும் மேக்சிமம் ஜோதிடர் ஆயிட்டோம். நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பாமர மக்கள் கூட இன்னைக்கு ஜோதிடத்துல ஒரு 50% தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்ல வந்து அது ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இங்கே வரக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாமே எந்த ஒளிவு மறைவும் இல்லாம நம்மளுடைய அந்த சேனலுக்காக, நம்மளுடைய நண்பர்களுக்காக இந்த ஜோதிடத்தை வந்து அற்புதமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே எடுத்து வச்சுக்கிறாங்க. மேடம், நான் செவ்வாய் திசையில சூப்பரா இருந்தேன், செவ்வாய் திசை சூப்பரா இருந்தேன், ராகு திசை வந்துச்சுங்க மேடம். அவங்களே சொல்லிடுறாங்க, எனக்கு ராகு திசை வந்ததுலேருந்து சரியில்லை. அந்த ஏன் சரியில்லைங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதுக்கு நம்ம ஜோதிடம் வந்து படிக்கணும், ஒரு 10 வருஷம் அனுபவமா இருக்கணும், இது பண்ணிக்கணும். ஆனா நமக்கு ஒரு சில நேரம் பெருமையா இருக்கு, நம்ம சொல்லி கொடுக்கறத வச்சு கூட இந்த அளவுக்கு ஜோதிடம் அவங்க 50% எடுத்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க தெளிவுபடுத்திக்கிறாங்க. அப்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த அவங்க ஜாதகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அதை அந்த ஜாதகத்துக்கு உண்டான நிவர்த்திகள், அந்த கர்மாவை நீக்கக்கூடிய வழிமுறைகள் இதெல்லாம் நம்ம சொல்லும்போது அவங்க ஈஸியா செய்யறாங்க. அதை செஞ்சு முடிச்சோன்னே பலன் உடனடியே கிடக்குது. அதுதான் நமக்கு முக்கியம், பலன் கிடைக்கணும். அதாவது நாங்க போகாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லைங்க, எல்லாமே பண்ணி பார்த்துட்டு வந்தோம். ஆனா எதுவுமே நடக்கல. ஏன்னா அங்க உணர்தல் இல்லை, அதாவது புரிதல் இல்லை. அந்த இடத்துல உங்களை புரிய வச்சு உணர வச்சு அந்த இடத்துல நம்ம பண்ணியிருந்தோம்னா ஒரு தீபம் போட்டா கூட அது பலன் கிடைக்குங்க. அது எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், அது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு உண்டான மாதிரி அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த ஹோரை, அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த விஷயங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பா நமக்கு அந்த தாக்கத்துல இருந்து நம்மளை கண்டிப்பா நம்ம காப்பாத்திக்கலாம். அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. ஜாதகம் பார்த்தோன்னு எதையுமும் வளைச்சிட முடியாது. மலையை நான் வந்து பேத்து எடுத்துருவேன், வானத்தை வந்து வில்லா வளைச்சிருவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி நான் இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாம் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு 2.5 வருஷம், அதாவது ஒரு தசை 16 வருஷம் நடக்குது அப்படின்னா ஒரு 2.5 வருஷம் எனக்கு ஒரு புத்தி நடக்குது, அந்த புத்தி எனக்கு சரியில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நாங்க. அப்பவும் ஜோசியர் சொன்னார், இப்போ எதுலையும் போய் தம்பி முதல்ல போடாதேன்னார். நான் கேட்டேனா? கேட்க விடாது. ஏன்னா நம்மளுடைய கர்மம் என்ன பண்ணுங்க, நம்மளை கேட்க விடாம அந்த இடத்துல செய்ய வச்சு அதன் மூலியமா நமக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுக்கறதா தசா புத்திகள். சரிங்களா? அப்ப புத்தி மாறிட்டே இருக்கும். நம்ம சொல்றாங்க இல்லையா, அதனாலதான் புத்தின்னு வச்சாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு புத்தி இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம். அந்த புத்திங்கிறது எதுங்க? தசா புத்தி. ஏன் அங்க புத்தின்னு வச்சாங்க? அந்த புத்தி என்ன நடக்குதோ அது மாதிரிதான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும். நம்மளுடைய புத்தி அதை தான் யோசிக்குங்க.
நம்ம நவகிரகங்கள் எல்லாம் நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது இல்லையா? 12 ராசி நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறுப்புகளை ஆளுமை செய்கின்றன. அதே மாதிரிதானே தசா புத்தியும். அப்போ ஒரு தசை நடக்கும்போது அந்த திசையில முழுக்க அவங்களுடைய குணங்கள் அந்த திசையை திசாநாதனை சார்ந்தே இருக்கும். ஒரு புத்தி நடத்தும் போது அவங்களுடைய எண்ணங்கள், புத்தி, செயல்பாடுகள் எல்லாமே அந்த புத்திநாதனை பொறுத்தே இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஒரே நேரா நட்பா இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த புத்தி சூப்பரா இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆப்போசிட் பகையா போச்சு. இவன் கொடுக்குறேங்கிறான், இவன் வேண்டாங்கிறான். அங்க என்ன நடக்குங்க? ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அப்ப அதை நம்ம எப்படி சமாளிச்சுக்கலாம், எப்படி நம்ம அதுல இருந்து அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் செஞ்சு நம்ம எப்படி அதுல இருந்து நம்மளை நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம், நம்ம அதுல இருந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம். பெருசா அதாவது சரி பண்ணிக்கிறது மீன்ஸ் என்னன்னா, முழுமையா நான் வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டேன், நான் முடிச்சுட்டேன் அப்படின்லாம் முடியாது. அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதுக்கான சில வழிமுறைகள் மூலமா நம்மளை என்ன பண்ணிக்கலாங்க, அதுல இருந்து நம்மளை அந்த நெருக்கடிகள்ல இருந்து நம்மளை குறைச்சிக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை யோகத்தை கொடுக்கும், ஏன் யோகத்தை கொடுக்கும், எப்படி யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, அடுத்தது மிதுன ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மிதுன ராசி லக்னம். இப்ப இந்த மிதுன ராசி லக்னத்துல பிறந்தா ஃபர்ஸ்ட் என்ன நட்சத்திரம் வரும்? மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூஷம். இவர் மறுபடியும் எழுதணுமா? செவ்வாய் அழிக்காம விட்டுருக்கலாம். ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். இப்ப இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் யோகத்தை கொடுப்பார். புதனும் சுக்கிரனும், ஏன்னா லக்னாதிபதி திசை வரும்போது சூப்பரா இருக்கும். அதனாலதான் இந்த மிதுன ராசிக்காரங்க பிறந்தா எதுல பிறப்பாங்க? ஒண்ணு செவ்வாயில பிறப்பாங்க, இல்லைன்னா ராகுல பிறப்பாங்க, இல்லைன்னா புனர்பூச நட்சத்திரம் குருவுல பிறப்பாங்க, குரு தசையில பிறந்திருப்பாங்க. அப்ப இந்த குருவுடைய நட்சத்திரத்துல புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு புதன் திசை யோகத்தை கொடுக்கும். அதுவும் மிதுனமோ அல்லது கன்னி லக்னமாகவோ இருந்தால் அந்த மிதுன ராசி அந்த லக்கணத்துக்கு. சரிங்களா? அப்ப புதன் திசை சூப்பரா இருக்கும். அடுத்தது சுக்கிர திசை.
சுக்கிர திசை 1 2 3 4 5வது திசையா வரும். அப்ப சுக்கிரன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 5 குடையவர் 12 குடையவர். இப்ப இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர திசை நடந்துச்சுன்னா அவங்க குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்காக செலவு பண்ணுவாங்க, குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அந்த 20 ஆண்டு காலமும் அந்த சுக்கிர திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில புதன் புத்தி, இது வரும்போது அவங்க அசையாத சொத்துக்களை வாங்கி பலப்படுத்துவாங்க. வெளியூர் வெளிநாடு போவாங்க. ஏன்னா இது என்ன ராசிங்க? அகம் சார்ந்த ராசி. அப்ப அகமும் நடக்கும், புறமும் நடக்கும், அருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும். அருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். சரி, இங்க எனக்கு யோகமே தராது அப்படின்னு கூடிய திசை சூரியன், செவ்வாய், குரு. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு குரு யாருங்க? பாதகாதிபதி. மிதுன ராசிக்கு குரு பாதகாதிபதி. அப்ப குரு பாதகாதிபதியா இருந்து திசை நடத்துறாருன்னா எப்படி இருக்கும்? செமையா இருக்கும். ஆனா குரு திசையில பிறந்திருப்பாங்க. புனர்பூசல பிறந்தா குரு திசையில தான் பிறந்திருப்பாங்க. அப்ப குரு திசை வராது. ஆனா குரு புத்தி வரும் இல்லையா? சரி, ஒருவேளை புதனே குரு நட்சத்திரத்தில் நின்ட்டார், கொடுத்து கெடுப்பார். கொடுத்தாதானே கஷ்டத்தை அனுபவிக்க முடியும். இந்த லக்னத்துக்கு புதன் திசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம். இப்ப திருவாதிரையில பிறந்திருக்காங்க, புதன் திசை நடந்துட்டு இருக்கு, புதன் திசை சூப்பர். ஆனா அந்த புதன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமா போயிட்டார். என்ன நடக்கும்? அந்த இடத்துல கல்யாணத்தை கொடுப்பாரு, குழந்தைய கொடுப்பாரு, கௌரவத்தை கொடுப்பாரு. அப்படியே அது எல்லாமே கல்யாணத்துல பிரச்சனையும் கொடுப்பாரு, சண்டை சச்சரவு கொடுப்பாரு, டைவர்ஸ் கொடுப்பாரு, பிரிவினை கொடுப்பாரு, கௌரவத்தை குறைச்சல கொடுப்பாரு, தொழில நிறைய இழந்துருவோம். அப்படியே அந்தந்த புத்தி வரும்போது அந்த வேலையை கரெக்டா செஞ்சுட்டே வருவாங்க. சரிங்களா? அடுத்தது சூரியன். செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி, 6 11ஆம் அதிபதி, சூரியன் 3ஆம் அதிபதி, குரு பாதகாதிபதி. 7க்கும் 10க்கும் உடையவர் தான். ஆனா பாதகாதிபதியா இருக்கிறதுனால கொடுத்தாதான் லாஸ் பண்ண முடியும். ஒரு தொழில் நான் பண்றேன்னு இறங்கி ஒரு 10 லட்ச ரூபாய் போட்டா தான் அதை நான் இழக்க முடியும். அப்போ தொழிலை கொடுத்தாதானே நான் இழக்க முடியும். இல்லைன்னா நான் வேலைக்கே போயிட்டு இருந்தேன், டெய்லியும் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், மாதம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஜாலியாக இருந்துட்டு போயிடுவேனே. அப்போ ஆஹா என்ன நீ சூப்பராக உனக்கு அந்த திசை தொழிலெல்லாம் கொடுத்துச்சு இல்லை, தொழிலை கொடுத்தாதான் அங்கே அடியும் கொடுக்க முடியும், கல்யாணத்தை கொடுத்தாதான் சண்டை போட முடியும். இல்லைன்னா சண்டை போடுறதுக்கு ஆள் இருக்குமா? பக்கத்து வீட்டுக்கார அம்மாட்ட போய் சண்டை போட முடியுமா? நம்ம வீட்டுக்கார அம்மாட்ட சண்டை போடலாம், நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போடலாம், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? அது மாதிரிதான் அந்த கிரகங்கள் அகம் சார்ந்தும் புறம் சார்ந்தும் கொடுக்கும்போது பொருளாக இருந்தால் பொருளை கொடுக்கும், இங்க அகத்தை வந்து பிரச்சனையை கொடுத்துரும். அகம் சார்ந்ததா இருந்தா நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்துரும். இங்க பொருள் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க ராகு இங்கேயே நம்ம போட்டுக்கலாம். ராகு திசை வராது. புனர்பூசத்துல பிறந்தாலும் ராகு திசை வராது, மிருகசீரிஷத்துல பிறந்தாலும் ராகு திசை வராது. ஆனா சாரி, செவ்வாயில பிறந்தா அடுத்து ராகு வரும். அந்த ராகு 18 வருஷம். அது புதனுடைய நட்சத்திரத்திலே சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே கொடுத்தால் அந்த 18 ஆண்டு காலம் அவங்க ஒரு 25 வயசுலேயே செட்டில் ஆயிடுவாங்க. செவ்வாய் திசையில பிறந்துட்டாங்க, செவ்வாய் திசை பிறந்துட்டாங்க, ராகு அடுத்து 18 வருஷம். அப்ப அந்த படிச்சோன்ன வேலைக்கு போயிட்டாங்க, படிச்சோன்னே வெளிநாடு போயிட்டாங்க. வெளிநாட்டுல 2 லட்ச ரூபா சம்பளம் கேட்கறதுக்கு ஆசையா இருக்கும். 21 வயசுல 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஏன்? அந்த கரெக்டா அந்த திசை புத்தி அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். 30 வயசு ஆச்சுங்க, கோல்டு மெடலிஸ்ட், நான் படிச்சதுல நம்பர் 1 நான் படித்தேன். ஆனா நான் இன்னைக்கு டிரைவரா இருக்கேன். ஏன்? நமக்கு தசா புத்தி சப்போர்ட் பண்ணல, நம்மளுடைய ராசிக்கு அந்த திசை சப்போர்ட் பண்ணல. என் கூட படிச்சவன் இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிறான். நானு சும்மா ஒரு கம்பெனியில சாதாரண கிளர்க்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன். சொல்றாங்க இல்லையா? ஏன்னா அவங்களுடைய அந்த ராசிக்கு அந்த நட்சத்திரத்துக்கு அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் சூப்பரா இருந்தா அந்த திசையில அருமையா கொடுத்துரும். இல்லைன்னா நமக்கு பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அடுத்தது கேது. இப்போ புதனுக்கு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஈவனா இருக்கக்கூடிய கிரகம். இன்னொரு கிரகம் வரலையே, சனி பகவான் வரல. சனி பகவான் பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு மிதுன ராசிக்கு 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி. அதாவது பாக்கியத்தை கொடுக்குறவர் அவர் தான், பிரச்சனையை கொடுக்குறவர் அவர் தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் அவர் தான். அப்ப இந்த சனி திசை அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீடியமா போகும். இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்க மிதுன ராசினா அவங்களுக்கு சனி திசை சமமா போகும். ராகு திசையில பிறந்திருக்காங்க, சனி திசை சமமா போகும். தொழில இருக்கும், தொழில பிரச்சனையும் கொடுக்கும். அப்பா அரவணைப்பு இருக்கும், அப்பாவோட பிரச்சனையும் கொடுக்கும். வெளிநாடு போவாங்க, வெளிநாட்டுல பிரச்சனை, அதாவது கொடுக்கும், பிரச்சனையா இருக்கும். ஆனா அது பேலன்ஸ் பண்ணி போயிடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வெளிநாடு போனேன். அந்த கஷ்டங்கிற வார்த்தை வந்தாலே 8 வந்துடும். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, ஈஸியா போயிட்டேன். எதிர்பாராத அதிர்ஷ்டம். ரெண்டுமே 8ல தான் இருக்கு. கஷ்டப்படுறது 8ல தான் இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நடந்துருச்சுன்னு சொல்றதும் 8ல தான் இருக்குது. சரிங்களா? அதுதான் இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது. அடுத்தது சனி. அப்போ 9 குடையவர், அவர் வந்து 8 குடையவராக இருந்தாலும் கூட அவர் பாக்கியஸ்தானாதிபதியா இருக்கிறதுனால அங்க அகம் சார்ந்த வேலைகளை செய்யறதுனால அவர் அந்த திசை ஓரளவுக்கு நமக்கு சமமாவே போயிடும். எதையா இருந்தாலுமே கொடுத்து அவங்களுக்கு அதுக்குண்டான வேலைகளையும் செய்யும். அப்போ எல்லா ஒரு தொழிலையா இருந்தாலும் கஷ்டப்பட்டு நான் ஒரு தொழில் செஞ்சேங்க, நான் கஷ்டப்பட்டு நான் ஒரு வேலை பார்க்க போனேன், இப்படியெல்லாம் சொல்றது எதுனா இந்த 8 9 சம்மந்தப்படும் போது அந்த திசையோ அந்த புத்தியோ அவங்களுக்கு அந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? சொல்லட்டுமா எல்லாமே மிதுன லக்னக்காரங்க ராசிக்காரங்களுக்கு? அடுத்து கடகத்துக்கு போயிடலாமா? எல்லாரும் நினைப்பாங்க மேசத்துக்கு மட்டும் விளக்கமா சொன்னாங்க, மற்றக்கெல்லாம் சுருக்கிட்டாங்க. ஏன்னா மேசத்துக்கு சொல்லும் போது நம்ம முதல்ல வந்து என்னன்னா லென்த்தா எப்படி எப்படி எடுக்கிறதுங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். இப்போ அடுத்தடுத்து பார்த்துட்டு இருக்கிறவங்க நான் முன்னாடி இருந்து தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் இருந்து போய் வீடியோவை முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்க அதை எப்படி அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உங்களுடைய ராசி லக்கணத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.